குருவடி திருவடி சரணம். உமகத்தி சாய நமக. சிவமகா வாலை சித்தர் திருவடிகளை போற்றி, விஸ்வாமித்திர மகரிஷி திருவடிகளை போற்றி, சக்தியாய் அமர்ந்திருக்கும் அம்மையே திருவடிகளை போற்றி போற்றி. இங்கே ஒரு சில பிரச்சனைகள் நடந்த அந்த இதெல்லாம் முடிஞ்சு ஒரு காலேஜில் அட்மிஷன் போட்டு ப்ராஜெக்ட்டுக்கு ரெடி ஆகிட்ருக்கான். ஆனால் அந்த யூனிவர்சிட்டிலேருந்து அப்ரூவல் ஆகி வர வேண்டிய ஒரு பெர்மிஷன் லெட்ரு மட்டும் இன்னும் வராமல் இருக்குது. அதுக்கான முயற்சிகள் செஞ்சிட்ருக்கோம். வந்துடும், சீக்கிரம் வந்துடும் வந்துருன்றாங்க. அந்த வந்து அந்த அவனுக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்தா தான் அந்த ப்ராஜெக்ட் வந்து டாபிக் எடுத்து அவன் சப்மிட் பண்ண முடியும், சமர்ப்பிக்க முடியும். அதனால் அகத்திய பெருமான் அதை சீக்கிரம் ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வினை சூழல்கள் நடந்தேறி அச்சுழல் நிலை நிறைவு பெறுகின்ற அற்புதமான தருவாய்தனில் சபை நாடி சபை நாடி வந்தமர்ந்த அத்தருணம் முதல் அற்புதமான நிலைகள் வந்தேறுகின்ற ஆசிகள் பெற்று வலம் வருகின்ற உமக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி ஏற்றமுற நீர் உரைத்த நீர் வினவிய அந்நிலை விரைவாக வந்து அடைகின்ற சூழல் குறிய ஆசிகளை அகத்தியன் வழங்குகின்றோம். அலுவல் நிலைகளுக்குள் கலந்திருக்கும் அத்தலங்கள் சென்று கணங்கள் அவரவர்கள் சிந்தைக்குள் புகுந்து அற்புதமான ஆற்றலோடு அப்பணி துவங்கி நிறைவுறுவதற்குரிய கடம் வந்து சேர்வதற்குரிய ஆசியை அகத்தியன் வழங்குகின்றோம். நல் நிகழ்வாய். பல்வேறு சற்சங்கம நிகழ்வுகளில் கலந்து அமர்ந்து இறை உணர்வோடு இறைமகா சித்த சபையில் ஏற்றமுற பல்வேறு பூஜைகளில் கலந்து சரணாகதி நிலையோடும் வலம் வந்து ஆற்றலாய் தன் இல்லமதிலும் சிவசபையினுடைய சுவட்டோடு வலம் வருகின்ற சபையினுடைய சீடர்களாகிய இல்ல சகாக்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி அமர்கின்றோம். இறை திருநீற்று சாம்பல்தனை சித்தனிடமிருந்து செல்லும் பொழுது யாவரும் பெற்று சென்று தன் இல்லத்தில் வைத்து வணங்குகின்ற பொழுது நல்நிலையாய் மாற்றங்கள் நிகழும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.